ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணாலேஷாத்கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமः சதசே நமः சரசஸ்பதயே நமः சகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோ திவே நம பிருத்திவ்யே நமஹ.
அடியேன் K S V சிவாகம பாடசாலையின் தலைமை பொறுப்பாளராக பணி செய்ய குருவருளும் திருவருளும் வாய்ப்பளித்திருக்கிறது. நம்முடைய பாடசாலை வெள்ளி விழா கண்டதை இங்கு அனைவரிடமும் பெருமையோடு கூறிக்கொள்ள ஆசைப்படுகிறேன். கோடை விடுமுறையில் சமய விழிப்புணர்வு பயிற்சி வகுப்புகளை ஆங்காங்கே நடத்தி வந்திருக்கு. அது மட்டும் இல்லாமல் குழந்தைகளுக்குன்னு பார்த்தீங்கன்னா சிறப்பான சமய ஒழுக்க முறைகள், ஸ்லோகங்கள், கதைகள், புராணங்கள் இதையெல்லாம் சொல்லி கொடுத்து தினச்சரியா என்கிற ஒரு சான்றிதழையும் வழங்கி அவர்களை ஊக்குவிச்சுட்டு வராங்க. இந்த மாதிரி நிறைய வகுப்புகள் பல இடங்களில் பல ஊர்களில் போய் நடத்தி வந்தபோது நேரடியாக நம்ம பாடசாலையில் படித்து பயன் அடைந்தவர்களும் ஆன்மீக ஆர்வலர்களும் கேட்டுக்கொண்டதுக்கு இணங்க ஆன்லைன் ரெக்கார்டட் வகுப்பு தொடங்க உள்ளோம்.
எல்லாம் வல்ல இறைவனுடைய பெருங்கருணையினாலே K S V சிவாகம பாடசாலை மற்றும் பஞ்சாட்சர சபை இணைந்து வழங்கும் அனைவருக்குமான அக வழிபாட்டு முறை என்ற தலைப்பிலே சிந்திக்க இருக்கிறோம். எல்லாவற்றிற்கும் ஒரு தகுதிப்பாடு இருக்கிறது. அதில் அந்த தகுதியை கூறி இல்லாதவர்கள் விலக்கப்படுகிறார்கள். அந்த மாதிரி இல்லாமல் எல்லோரும் இதுக்கு தகுதி இருக்கு. இது எப்படி அப்படின்னு சொன்னால், வேற எந்த நோக்கத்தோடையும் இதை சொல்லலை. ஒரு அரசு வழங்குகிற ஆதார் கார்டு மாதிரி அனைவருக்கும் அதில் உரிமை இருக்கு, அனைவருக்கும் அது அடிப்படை. அந்த மாதிரி அனைவருக்குமான ஒருத்தர் கூட அதில் விளக்கம் கிடையாது. அகம் என்று சொன்னால் வீடு என்பது பொருள். அந்த வீட்டிலே வழிபாடு செய்வது எப்படி என்பதை நாம் சிந்திக்க இருக்கிறோம். ஹவுஸ் is not house அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு வீடு வீடல்ல அப்படின்னா என்ன அர்த்தம்? வீடுன்னா நம்மலாம் என்ன நினச்சிக்கிறோம் அப்படின்னா, நாலு பக்கமும் சாத்தி ஒரு லெட்ரின் பாத்ரூம் வச்சு, ஒரு கிச்சன் வச்சு, ஒரு ஹால் வச்சு, ஒரு ரூம் வச்சு, எல்லா வசதியோடும் இருந்தால் அதுக்கு பேர் வீடா? ஒரு பெரிய வீடு அந்த மாதிரி கட்டி வச்சுருக்கோம். அதில் யாருமே ஜாக இல்லை, ஒருத்தருமே இல்லை அதில். அதை வீடு என்று சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்ல முடியாது. காரணம் என்னென்னா, அது ஒரு இடத்தின் அமைப்பு, அவ்வளோதான். அப்போ வீடுன்னா என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு இடத்துல கணவன், மனைவி, புதல்வன், சகோதரன், தாய் தந்தை மற்றும் பிற உறவு, அப்படிதானே? இந்த உறவுல பாருங்க, தாய் வழி உறவு, தந்தை வழி உறவு, தன் வழி உறவு. இப்போ தாய் வழி உறவுனா எடுத்துங்கோ, அதில் வந்து அம்மாவோட தங்கையை சித்தின்னு சொல்கிறோம், அம்மாவோட தம்பியை மாமான்னு சொல்கிறோம். அதே மாதிரி தந்தை வழியில் எடுத்துங்கோ, சித்தப்பான்னு சொல்கிறோம், அப்பாவோட தங்கையை அத்தைன்னு சொல்கிறோம். அந்த மாதிரி உறவு. ஓ புதுசாக ஒரு பையனுக்கு கல்யாணம் பண்ணுறாங்க, வெளி இடத்துலேருந்து உறவில் இல்லாமல் வெளியில் பொண்ணு எடுக்கிறீங்களான்னு கேட்குறோம். அப்போ வெளியில் போய் பார்த்தா மாமன், மச்சான், சம்மந்தி அந்த மாதிரி உறவுகள்லாம் வருது. இப்போது இந்த அனைத்து உறவினர்களும் ஒரு சேர்ந்து வாழுகிற ஒரு இடத்திற்கு வீடு என்று பெயர். பண்டைய காலத்தில் கூட்டு குடும்பம்னு சொல்லுவோம். ஒரே குடும்பத்தில் அண்ணா தம்பி அத்தனை பேரும் ஒன்றா இருப்பாள், அதுதான் வீடுன்னு சொல்கிறது. அப்போ அகம் என்று சொன்னால் அனைவரும் சேர்ந்து வாழுகிற ஒரு குடும்பத்து உறவினர்கள் வாழுகிற ஒரு இடத்திற்கு வீடுன்னு பேர். சரி, அந்த வீட்டில் வழிபாட்டு முறை அப்படிங்கிறது நம்ம சொன்ன உடனே நமக்கு என்ன ஞாபகத்துக்கு வருதுன்னா, வழிபாடுனா கோயிலில் பண்ணுறது, ஐயர் வந்து பண்ணுறது, பூசாரி பண்ணுறது, இல்லை வீட்டில் பண்ணுற, வீட்டில் ஐயர் வச்சு பண்ணுற சடங்கு, இதெல்லாம் தான் நாம் வழிபாடுன்னு சொல்கிறோம். ஆனால் நான் சொல்கிற இந்த வீட்டு வழிபாடு அப்படின்னா என்ன அப்படின்னா, இந்த மாதிரி ஒவ்வொருவர் வீட்டிலும் அவரவர் முன்னேற்றத்திற்காக, அதாவது தனி மனித முன்னேற்றம். இப்போ தாயார்னா அந்த அம்மாவுக்குன்னு தனி ரோல் இருக்குது, தந்தையார் அப்படின்னா அவருக்குன்னு ஒரு சில கடமைகள் இருக்குது, சின்ன குழந்தை அதுக்குன்னு ஒரு சில பொறுப்பு, உரிமை, கடமை இருக்குது, முதியவர்கள் எல்லோருமே வழிபாடு செய்வதற்கு அனைவருக்கும் எல்லா உரிமையும் இருக்குது. அந்த வழிபாடு அனைவருக்கும், ஆலயம் தொழுவது சாலவும் நன்றுன்னு சொல்கிற மாதிரி அக வழிபாடு எல்லாவற்றையும் விட மிக நன்மையானது. அக வழிபாடு எந்த அளவுக்கு உயர்கிறதோ அந்த அளவுக்கு அனைத்து நன்மையும் மனிதனுக்கு வளரக்கூடியது. தனக்கு உரிய துன்பங்களை தீர்த்து கொள்ள எல்லா மனிதர்களும் முயல்கிறார்கள், தான் விரும்பியதை அடைய எல்லா மனிதர்களும் முயல்கிறார்கள். அந்த மாதிரி தனி மனிதனாக இருந்தாலும் சரி, ஒரு குடும்பம் குழுவாக இருந்தாலும் சரி, அவர்கள் என்ன வழிபாட்டை செய்தால் அந்த குடும்பம் க்ஷேமமாக இருக்கும். அப்போ வழிபாடுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டால், உடனே நீங்கள் வந்து சூடம், கற்பூர ஆரத்தி, ஒரு கையில் மணி அப்படின்லாம் நீங்கள் நினச்சிக்க வேண்டாம். வழிபாடுங்கிறது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நான்கு விதமான வழிபாடு சொல்லியிருக்காங்க.
அதில் முதல் வழிபாடே என்ன அப்படின்னா, கொல்லத்தக்கதும் தள்ளத்தக்கதுமாகிற ஒழுக்க முறைகள். இதுதான் முதல் வழிபாடு. அக வழிபாடுங்கிறது அதான். ஒவ்வொரு சமயமும் சில விஷயங்களை விதிக்கிறது. இதையெல்லாம் செய்யணும், இதையெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு சொல்கிறது. அதில் எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது என்பதை தெள்ளத் தெளிவாக விளக்குவதே இந்த அக வழிபாட்டு முறை. அதில் ஒரு உதாரணம் பாருங்க. இந்த உணவை காலையில் சாப்பிட வேண்டும், இந்த உணவை மத்தியானம் சாப்பிடணும், இந்த உணவு சாயந்தரத்தில் சாப்பிடணும், இந்த உணவை இந்த ரிது காலத்தில் சாப்பிடக்கூடாது. இப்போ வந்து மார்கழி மாதத்தில் இந்த உணவு சாப்பிடக்கூடாதுன்னே சொல்கிறாங்க. வெயில் காலத்தில் இந்த உணவு தாகத்தை தீர்க்கக்கூடிய பண்பு உடையதா இந்த உணவெல்லாம் சாப்பிடலான்னு சீசனல் ஃபுட்டுன்னு சொல்கிறாங்க. இது எல்லாமே அகவழிபாட்டு முறையில் இருக்குது. கால் வயிறு தண்ணி குடிக்கணும், அரை வயிறு சாப்பிடணும், கால் வயிறு காலியாக வைக்கணும், முட்டை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. முட்டைன்னா நான் சொல்கிறது முழுவதுமாய் அப்படின்னு அர்த்தம். நீங்கள் வந்து ஒரு கோழி இடுகிற முட்டையை நினைத்து கொள்ளாதீர்கள். அதாவது வயிறு முழுக்க சாப்பிடக்கூடாது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா, இப்போது சில உணவு இரவு நேரத்தில் செரிக்காது, அதனால் இதெல்லாம் இரவில் சாப்பிடாதீங்க. அந்த மாதிரி ஒரு உணவு சாப்பிட்றதுல கூட ஒரு தெய்வீக நெறியை பின்பற்றுகிறார்கள். இந்த மாதிரி சில சாஸ்திர ரீதியான ஒழுக்க முறைகள், அனைவருக்கும் உரிய ஒழுக்க முறையை நாம் கற்றுக்கொண்டு அதை பின்பற்றி அதன் வழியாக இறையருளை பெற பிரார்த்திக்கிறோம். சாப்பாட்டுக்கு முன்னாடி ஒரு மந்திரம் சொல்லணும். அந்த மந்திரத்தை சொன்னால் சாப்பிட்ற சாப்பாடு செரிக்கும், சாப்பிட்ற சாப்பாட்டில் இருக்கிற தோஷம் குறையும். அப்போ அந்த விஷயத்தை ஒரு தெய்வீக பிரார்த்தனையாக மனுஷன் மா சாப்பிட்றதுக்கு முன்னாடி நம்ம என்ன சொல்லணும், எந்த தேவதையை கும்பிடணும் அப்படின்னு நான் சொல்கிறேன். அந்த தேவதையை நீங்கள் மனசில் நினச்சி அந்த உணவை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா அது பூரணமான அந்த நல்லருளோடு ஆரோக்கியத்தை கொடுத்து ஆயுளை வளர்த்து தெய்வீக பண்பையும் நம்முடன் வளர்க்கும். இந்த மாதிரி சில நெறிமுறைகளை தான் நாம் விளக்கமாக பார்க்க இருக்கிறோம். இனி தொடர்ந்து ஆன்லைன் வகுப்பில் சந்திப்போம். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்திரஸ்து.